நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
வருண்,
இந்த வீக்கெண்ட் எங்களை எங்க கூட்டிட்டு போக போற? உங்க 4 பேரையும் கூட்டிட்டு போய் othigai பார்க்க போறேன். ஏ சி இல்ல, நான் என்னன்னா எங்க வீட்டுல யாரும் இல்ல, அதான் othigai பார்த்தா வீட்டுல othigai பார்க்கணுமா? என்னடா?
ஐய் சாரி,
அது இல்லடா, அது வந்து உங்க எல்லாரோடையும் othigai பார்த்தா எல்லாரோடையுமா?
ஏ மச்சான், இப்ப நான் எது பேசினாலும் தப்பா இருக்கு. பெட்டர் I leave மச்சான்.
ஓகே மச்சி, பை பை பை.
உட்கார் பிரகாஷ், உட்கார்.
அட என்னடா, அட வீட்டுல ஓடிடில othigai ன்னு ஒரு படம் இருக்கு, அதை பார்க்கலாம்னு கூப்பிட்டேன்.
கொஞ்சம் நிறுத்து நிறுத்து, இதுக்குள்ள போய் பார்க்கலாமா?
ஜாலியா இருக்கலாமா?
புதரை பார்த்ததுமே பயபுள்ள பாயறதுக்கு திட்டம் போடுது பாரு. ஒரு வழியா புதற்குள்ளேயே வந்து செட்டில் ஆகி ஜாலியா இருக்க போறீங்களா?
ஜாலியா இருக்கலாமா?
என்ன ஜாலியா இருக்கலாம்?
ஒரு ஆணும் பொண்ணும் நடுக்காட்டுல தனியா என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
எனக்கு என்னடா தெரியும்?
ஓ, நக்கின்னு இருப்பாங்க போல.
நக்கல்யா அவனுக்கு.
ஹீரோவை இவ்வளவு காச்சா இருக்கான், அப்போ வில்லன்? கருமம் கருமம். ஏன்டா அந்த புள்ள என்ன கருமத்தை பண்ணாலும் அதை எடுத்து வாயில வச்சுக்கியா? வச்சுக்கோனே. அடுத்தது அந்த புள்ளைக்கு வைத்த கலக்குதான். இந்த படத்துல இந்த ஹீரோ வில்லன் தாங்க ஒரு மாதிரி. ஆனா ஹீரோனோட அப்பா ரொம்ப நல்லவர். அப்படி என்ன பண்ணாரு, வில்லனையும் ஹீரோயினையும் தனியா ரூம்ல விட்டு என் பொண்ணுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மட்டும் வெளியில வந்துடுறாரு.
முதல்ல இவள மாத்து, உன்னையே சுத்தி சுத்தி வர்ற மாதிரி மாத்து.
ஓகே மாமா, இது போதும், இனிமே நான் பாத்துக்கிறேன். வா.
வேண்டாம் மாமா.
மானமுள்ள அப்பனா இருந்தா நான் பால்ல பவுடர் போடும்போது நீ ஹால்ல தூக்கு போட்டுருக்கணும்.
இந்த படத்துல ஹீரோக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு வேற ஒரு 4 பேர் வருவாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, இப்போ ஒரு சீன்ல வில்லன் ஹீரோயினை தூக்கிட்டு போய் கெடுத்து அதை ஆடியோவா ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து ஹீரோ விட்டு ப்ளே பண்ணி காமிச்சிட்டு இருப்பாரு.
நான் உன்னை தொட்டதுக்கு அப்புறம் நீ சுத்தப்படணும் நினைச்சுக்கிட்டு
அப்போ டென்ஷன் ஆகிற ஹீரோவை விடு பாத்துக்கலாம் விடு அப்படின்னு கூல் பண்ணுவாரு.
கொல்லாம விட மாட்டேன்.
அவசரப்படாத, நான் சொன்ன கையெடு கையெடு.
டேய் டேய் போடா, அடிபட்டு சாவாத, போடா.
சூர்யா,
இரு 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 இரு, நீ ஒண்ணும் டென்ஷன் ஆகாத.
ஒருவேளை அவர் அதிகமா கோவப்படுறவரா இருக்க மாட்டாரா? இதெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு. இப்ப அடுத்த சீன்ல அவன் கெடுக்கலாம் இல்ல, சிகரெட்டால சுட்டு அதான் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து கொடுத்துருக்கான். இந்த விஷயம் தெரிஞ்சதும்
பாத்தியா சூர்யா, அந்த அயோக்கிய ராஸ்கல் எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிருக்கான் பாத்தியா? இதுக்கு மேலேயே நீ பொறுமையா இருந்த அவன் இந்த பொண்ணு சும்மா விட மாட்டான்.
டேய் யாரா நீங்களாம்? ஏண்டா ஹீரோட ஆள அவன் தூக்கிட்டு போய் கெடுத்து அதை ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து கொடுப்பான், அதுக்கு அவன் டென்ஷன் ஆகாதங்கிற. அவன் கெடுக்கல இல்ல, சிகரெட்ல மட்டும் தான் சுட்டிருக்கான்னு தெரிஞ்ச உடனே இவ்வளவு டென்ஷன் ஆகுற. இப்ப அந்த பொண்ணு அவன் சிகரெட்ல சுட்டதுக்கு டென்ஷன் ஆகுறியா, இல்ல அவன் அந்த பொண்ணை கெடுக்கலங்கிறதுக்கு டென்ஷன் ஆகுறியா? ஆனா இந்த ஹீரோயினை இதுக்கு முன்னால எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்கன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. சரி இப்ப கதைக்கு வருவோம். இப்ப ஓபன் பண்ணா ஹீரோ ஹீரோயின் எதிர் எதிர் வீட்டுல இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்காமலே இருந்திருக்காங்க. அது எப்படி? ஏன்னா ஹீரோயின் தான் வெளியூர்ல இருந்தாருல.
எப்படிப்பா இருக்க? எப்போ வந்த? திடீர்னு வந்துட்ட?
நான் நல்லா இருக்கேம்மா.
இப்போ ஹீரோ சார் வெளியூர்ல இருந்து வந்ததும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு கண்டதும் காதலாயிடுது. இந்த காதல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்ட்டு ஹீரோ சார் ஹீரோயினை நேர்ல பார்த்து பேச போறாரு.
ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டாலா.
ஹலோ ஹலோ, நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணெல்லாம் நான் இல்ல.
ஆனா ஹீரோ சாரோட கை ஹீரோயின் மேல பட்டதுமே பட்டுன்னு முட்டு மலர்ந்துருது. என்னையா சொல்ற? அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் ஆயிடுதுப்பா. இப்போ அந்த பொண்ணும் பையனும் காதல் பண்ணிட்டே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோ சார் தான் புதரை பார்த்தாலே ஒதுங்கிடுவார்ல, அந்த மாதிரி ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது முந்திரி காட்டுக்குள்ள ஒதுங்கிடுறாரு.
ஜாலியா இருக்கலாமா?
அங்க போய் ஹீரோயின் கூட எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஹீரோயினோட அப்பா அந்த பக்கம் வந்துடுறாரு. இப்ப இந்த ஹீரோயினோட அப்பா வைத்த கலக்குதுன்னு காட்டு பக்கம் ஒதுங்க.
எனக்கு வைத்த கலக்குது, நான் போறேன்ப்பா.
போயிட்டு வாங்க.
காட்டுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சிறுசுங்க கிசு கிசு பண்ணிக்கிட்டு இருக்கிற சவுண்டு காதுக்குள்ள அரசல் புரசலா கேக்குது.
யாருப்பா அது உள்ள? ஒரு பையனும் பொண்ணு சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு.
உடனே நம்ம தண்டபாணி அங்கிள் இது என்ன ஏது நான் கண்டுபிடிச்சே ஆகணும், நான் இருக்கிற ஊர்ல கசம்சாவா இருங்கடா வரேன் அப்படின்னு காடு ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறாரு. இப்ப ஹீரோயின் அவர்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக ஹீரோ சார் ஹீரோயினோட கொலுசை கழட்டி தன்னோட காலில் மாட்டிக்கிட்டு ஓடி போயிடுறாரு. அது எப்படி ஹீரோயின் காலில் இருந்த வரையும் கொலுசு சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு, ஹீரோ காலுக்கு போனதுமே கொலுசு சத்தம் போடல. இப்ப ஆவரா வில்லன் என்ட்ரி.
என் மாப்பிள்ள என் பொண்ணை கட்டிக்க போறவரு.
என்ன தண்டபாணி அங்கிள் வழக்கம் போல அமெரிக்க மாப்பிள்ளையா? எப்படி சொல்றீங்க? அட காலங்காலமா தமிழ் சினிமாவில ஹீரோயினுக்கு மாப்பிள்ளைன்னு பார்த்தா அமெரிக்க மாப்பிள்ளைய மட்டும் தான் பாக்குறாங்க, ஏன் உள்ளூர்ல மாப்பிள்ளை கிடையாதா? இப்ப இந்த வில்லன் சார் பொண்ணு பார்க்க வந்தோமா வட சாப்பிட்டோமா போனோமான்னு இல்லாம ஹீரோயின் யார காதல் பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த முந்திரி காட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுங்கிறத முத கொண்டு சிஐடி வேலை பாக்குறாரு. அது மட்டும் இல்ல, ஹீரோயின் கால்ல இருந்து கொலுசு ஹீரோ காலுக்கு போன வரையும் கண்டுபிடிச்சிருக்காரு. அட வில்லன்னா நாலு விஷயம் தெரியும்பா, அதெல்லாம் போய் சும்மா சும்மா கேட்டுக்கிட்டு. இப்ப இந்த விஷயம் ஹீரோனோட அப்பாவுக்கு தெரிய வர ஹீரோயினை போட்டு பொளந்து வீட்டுக்குள்ளே லாக் பண்ணிடுறாரு. ஆனா அது மட்டும் பண்ணலப்பா, இந்த பொண்ணையும் வில்லனையும் ரூம்குள்ள ஒன்னா விட்டு கதவை சாத்திட்டு என் பொண்ணுங்க நல்லா புத்திமதி சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்ட்டு தனியா வெளியில வந்துடுறான். நீ அந்த பொண்ணுக்கு அப்பாவா இல்ல மாமாவாயா? இப்ப அந்த பொண்ணு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியும் அந்த பொண்ணு எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டு அங்க இருந்து வழக்கம் போல எஸ்கேப் ஆகி போய் ஹீரோ சார் கூட ஓடி போயிடுது. எத்தனை படத்துலடா இதே சீனை வைப்பீங்க?
ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனா கல்யாணம் பண்ணவங்களை கூட்டிட்டு வந்து கோர்ட்ல நிக்க வச்சிடறாங்க. கோர்ட்டும் என்ன தைரியம் இருந்தா 18 வயசு பூர்த்தி ஆகாத சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, இந்த கல்யாணம் செல்லாது அப்படின்ட்டு அந்த கல்யாணத்தை டெலீட் பண்ணிடுறாரு. கல்யாணத்தை டெலீட் பண்ணிட்டாரா? ஆனா அந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்றதை தான் அப்படி சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் இன்னும் 2 மாசம் காத்திருக்கணும், அது வரையும் காத்திருந்தீங்கன்னா நானே தலைமை தாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ஜட்ஜி சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. இந்த இடத்துல தான் ஹீரோயினோட அப்பா ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு. அது என்னன்னா, ஹீரோட அப்பாவை தனியா மீட் பண்ணி,
சின்ன வயசுல இருந்து உன் வீட்டுக்கு நானும் என் வீட்டுக்கு நீயும் பல முறை வந்து போயிருக்கோம்.
டேய் இப்ப புரிஞ்சு போச்சுடா, நீ ஏன் அவன் வீட்டுக்கு மருமகனா வரக்கூடாதுன்னு சொல்றேன்ட்டு. அட பாவி, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான் பாரு.
நீ நினைச்சிருந்தீனா என் தங்கச்சியை காதலிச்சிருக்கலாம். அதே மாதிரி நான் நினைச்சிருந்தா உன் தங்கச்சியை காதலிச்சிருக்கலாம். ஆனா நாம ரெண்டு பேருமே நட்பை தவிர வேற எதையுமே சிந்திக்கலையே.
அட அதுக்குள்ள தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்போ ஹீரோட அப்பாவும் ஹீரோயினோட அப்பாவும் பேசி முடிச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இப்ப திரும்பவும் ஹீரோவும் ஹீரோயினும் பிளான் பண்ணி நாடோடிகள் படத்துல வர்ற மாதிரி வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனா இந்த வில்லன் பையனுக்கு காஜி முத்தி போச்சு போலடா, அந்த பொண்ணை நான் புடிச்சே தீரணும்ட்டு ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டு பொழந்துகிட்டு இருக்கான்.
சூர்யா மெயில் ஐடி சொல்லு. சொல்லு.
Surya mail ID.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இப்ப இந்த ஃப்ரெண்ட்ஸும் அடி தாங்க முடியாம உண்மையெல்லாம் உளறிடுறாங்க. இப்ப கட் பண்ணா ஹீரோ சார் வேற ஏதோ ஒரு ஊருக்குள்ள அந்த பொண்ணை பைக்ல உட்கார வச்சுட்டு ஜாலியா சுத்தி ரைடு போயிட்டு இருக்காரு. ஆனா இந்த காஜி பிடிச்சவனை நம்பி ஏமா வந்த, அவன் புதரை பார்த்தாலே பாயணும்னு நினைப்பாமா.
இதுக்குள்ள போய் பார்க்கலாமா?
ஜாலியா இருக்கலாமா?
நான் சொல்லல பாத்தியா, புதரை பார்த்தோன்னே ஜாலியா இருக்கலாம்னு கூப்பிடுறான். அப்படி ஹீரோயினை புதருக்குள்ள தள்ளிட்டு போன ஹீரோ சார யாரோ முகம் தெரியாத மர்ம நபர்கள் வந்து மலையில இருந்து தள்ளி விட்டுறாங்க. இப்ப கீழே விழுந்த ஹீரோ சாருக்கு தலை கை கால்லாம் அடிபட்டு அங்கிருந்து எந்திரிக்க முடியாம அடிபட்டு கிடக்கிற ஹீரோயினை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த டைம்ல அந்த வில்லன் குரூப் ஹீரோயினை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வில்லனுக்கே கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு பார்த்தா ஹீரோயினை அறுத்து அந்த இடத்துல கூறு போடுறானடா. என்னடா நீ என்னடா அந்த ஹீரோயின் மேல வெறி பிடிச்சி சுத்திக்கிட்டு இருந்த, இப்ப அந்த பொண்ணை கண்டந்தனமா வெட்டிட்டு இருக்கீங்க. அப்புறமா தானே ஒரு பிக்கஸ்ட் ட்விஸ்ட் ரிவீல் ஆகுது. இந்த படத்துல வில்லன் வந்து ஒரு மெடிக்கல் மாஃபியாவான். அதாவது யாராவது இந்த மாதிரி இளம் ஜோடிகள் அந்த பக்கம் வந்தா அவங்க மண்டையில கபால் அடிச்சு காலி பண்ணிட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற கிட்னி லிவர் எல்லாத்தையும் புடுங்கி வித்துருவானா. எது லிவரை புடுங்கி வித்துருவானா?
போன வாரம் தானே ஏன் ஒரு கிட்னி எடுத்தாங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான். நான் பேசாம இருந்தேன்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானா? நீ பாட்டுல கொதிக்கிற.
குறிப்பா சொல்ல போனா அவன் ஹீரோயினை மனசார லவ் பண்ணல, ஹீரோயினோட மனசை மட்டும் லவ் பண்ணிருக்கான். இப்ப இந்த டைம்ல ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் உள்ள வராரு. அவர் தான் சத்தியமூர்த்தி IPS.
நான் இன்ஸ்பெக்டர் சத்தியமூர்த்தி.
இப்ப இந்த போலீஸ்கார் வந்து வில்லன் எங்க இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சி அவனை அடி அடி நடிச்சு போலீஸ்ல சரண்டர் ஆக வச்சிடறாரு. அது மட்டும் இல்ல, வில்லன் எவ்வளவு பெரிய ஆள், அவன் எவ்வளவு பெரிய வேலைலாம் பார்த்திருக்கான் அப்படின்னு மொத்த உலகத்துக்கும் டிவி மூலமா தெரியப்படுத்திடுறாங்க. ஆனா டே ஹீரோ ஹீரோட பேரண்ட்ஸ், நீங்க இவ்வளவு நேரம் பண்ணதை கூட நான் பொறுத்துக்கோண்டா. அதுல வந்து வில்லன் ஹீரோயினை கண்டம் துண்டமா வெட்டி அவங்க ஆர்கன்ஸை பூரா திருடி வித்துட்டான் அப்படின்னு நியூஸ் போடுறாங்க. அதை ஏதோ டிவியில டெஸ்ட் மேட்ச் பாக்குற மாதிரி உட்காந்து பாத்துட்டு இருக்கானுங்க. பார்த்து முடிச்சிட்டு அவன் பொண்ணு செத்து போச்சுன்னா ஃபீல் பண்ணலடா, பக்கத்து வீட்டுக்காரனா தப்பா நினைச்சிட்டோமே, நாம எங்க திரும்ப அந்த வீட்டுக்குள்ள போக முடியாதோன்னு ரெண்டு பேரும் எதிர் எதிர்ல வாசல்ல வந்து நின்று பாத்துக்கிறாங்க.
ஒருவேளை இருக்குமோ?
அப்படிதான் எனக்கும் தோணுச்சு. இத்துடன் இந்த கன்றாவியான கிரிஞ்சு படம் முடிஞ்சிருச்சு. My dear subscribers, உங்களுக்காக இந்த கேவலமான படத்தெல்லாம் மனசு கல்லாக்கிக்கிட்டு உட்காந்து பார்த்து ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம சேனல் வேற 50K சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு.
Please help me, please help me.
அப்படியே கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல ஆன் ஒரு சிம்பிள் ஒரு அதையும் கொடுத்துக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கிரிஞ்சி மூவி ரோஸ்டோட உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். This is Vijay Kumar signing off. Bye.